ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னெல்லாம் மீன் என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மிளகா. பஜ்ஜி மிளகா வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும் பஜ்ஜி செஞ்சால். இது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சரி அப்படின்ட்டு வாங்கியாச்சு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்கி நம்ம வீட்டிலே பஜ்ஜி செய்கிறப்ப சூப்பராக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சம்மர் வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் இதுமாரி ஏதாவது வாங்கி நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் வாங்கினோம். மீன் பார்த்திங்கன்னா என்னெல்லாம் மீன் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். தேங்காய் பாறை மீன், அதுக்கப்புறம் கொஞ்சம் முள் பொடி, கொஞ்சம் இறால், இதெல்லாம் தான் வாங்கினது. இது யூஸ்வலாக நான் எப்பொழுதும் இதே மாதிரி தான் மீன் வாங்குவேன். எனக்கு பெரிய பெரிய மீனை விட சின்ன சின்ன மீன் தான் பிடிக்கும். சில பேருக்கு அலுத்து கூட போகலாம், இது என்ன இதே மீன் அப்படின்ட்டு. ஆனால் இதில் இருக்கிற டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பெரிய மீன்லலாம் வராது. இதில் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வாங்கியாச்சு. இது ஒரு 200 ரூபா. இன்றைக்கி திங்கக்கிழமைங்கிறனால விலை கம்மியாக இருந்துச்சு. இதுவே சண்டேயில் வாங்கினீங்கன்னா விலை அதிகமாக இருக்கும். திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் எல்லோரும் சண்டே சாப்பிட்றாங்கல்ல. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது அந்தளவுக்கு ஓடாது. ஸோ அதனால் கம்மியாகவே நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்கிறனால நம்ம கூலிங்காக நிறைய விஷயம் சேர்த்துக்கணும். மீன் இது மட்டும் இல்லாமல் பழ வகைகள் வந்து இப்போ வாட்டர் மிலன் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் நுங்கு சீசன் ஆரம்பிக்கும். அப்புறம் இதை மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய கிரேப்ஸு, சாத்துக்குடி, ஆரஞ்சு இதெல்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் சீசன் டைமில் கிடைக்கிற என்னெல்லாம் ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணாமல் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கி சாப்பிட்ணும். அதிக குவான்டிட்டி இல்லைனாலும் நம்மளுக்கு என்ன அந்த பட்ஜெட்டில் இருக்கோ அந்தளவுக்கு வாங்கி கண்டிப்பாக எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்க்கணும். சீசன் ஃப்ரூட்டு, அது சீசன் இல்லாத ஒரு ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஆப்பிள் இப்போ சீசன் இல்லைன்னு வச்சிங்களேன், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக விற்பாங்க. ஆனால் சில பேருக்கு ஆப்பிள் தான் ரொம்ப பிடிக்கும், அதை தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு நினப்பாங்க. அதேமாரி இல்லாமல் இப்போ வாட்டர் மெலன் சீசன்னா வாட்டர் மெலன் சாப்பிட்டு அதேமாரி பழகிக்கணும். அப்புறம் இறால் கொஞ்சம் வாங்கினோம். இதுவுமே 200 ரூபா இறால். ஒரு தொக்கு வச்சிடலாம். தொக்கு மாரி செஞ்சோம்னா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸுமே நானும் வாங்கினேன். என்னெல்லாம் வாங்கினேன்னா கிரேப்ஸ் இருந்துச்சு. கிரேப்ஸு நல்லாவே அது கூறு கணக்கில் விற்கிறாங்க. ஒரு கூறு கூறாக, நான் மெஷர்மெண்ட் படி வாங்கலை. அது பார்த்திங்கன்னா கேஜி வந்து 100 ரூபா, 120 அதுமாரி விற்கிறாங்க. நான் இது கூறு கணக்கில் வாங்கினேன். ஒரு கூறு 100 ரூபான்னு அந்த ஆரஞ்சும், ஒரு கூறு 100 ரூபான்னு கிரேப்ஸு. ஆப்பிள் மட்டும் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே கம்மி தான். பசங்க கேட்டனால அதுவும் வாங்கிட்டு இதெல்லாம் கம்மியாக இருந்துச்சு.